Hi friends, இன்றைக்கி சுவையான பக்கோடா குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். பக்கோடா குழம்புக்கு ஃபஸ்ட்டு பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் கடலை மாவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயத்தை அரைக்காமல் தட்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இடித்த இஞ்சி பூண்டு, இடித்த பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லி இலை, பெருஞ்சீரகம், பெருங்காயப்பொடி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். பக்கோடாக்கு மாவை மிக்ஸ் பண்ணும்போது நம்ம விரலை மட்டும்தான் யூஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணணும். சப்பாத்தி மாவை பிணையிற மாதிரி அழுத்தி பிணைஞ்சிடக்கூடாது. தண்ணி தேவைன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ பக்கோடா போட்டு எடுத்துடலாம். ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ பக்கோடாவை போட்டு எடுங்க. பக்கோடா செய்யும்போது கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆயில் வந்து பொங்கி வரும், அதனால் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க, கருக விட்டுறாதீங்க. பக்கோடா நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். கடைசியாக வாசத்துக்கு கருவேப்பிலையை பொரித்து எடுத்துக்கோங்க. பக்கோடா குழம்பு செய்கிறதுக்கு பேனில் ஒரு கப் துருவன தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா அந்த தேங்காவை பச்சை வாசனை போகிறது வரை நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா வறுபட்டுருச்சு. தேங்காய் நல்லா வறுபட்டாலே அதுலேருந்து ஒரு வாசனை அழகாக வரும். இனிமேல் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வத்தப்பொடி, ஒன்றரை ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. மசாலா வறுக்கும்போது சிம்மில் வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது. வறுத்த இந்த மசாலாவை ஒரு பேஸ்ட் போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் ஆனியன் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஆனியன் நல்லா வதங்கினதும் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சமாக சால்ட் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. அரைச்சி எடுத்து பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். குழம்பு கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பக்கோடாவை சேர்த்துக்கலாம்.
Audio Jungle.
Pakoda சேர்த்து ரொம்ப நேரத்துக்கு குழம்பு கொதிக்க விடக்கூடாது. அப்போ தான் சாப்பிடும்போது பக்கோடா கொஞ்சம் மொறு மொறுன்னு இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை தூவி குழம்பை இறக்கிடலாம். சுவையான பக்கோடா குழம்பு ரெடி. இந்த பக்கோடா குழம்ப சுட சுட சாதத்துக்கு வச்சும் சாப்பிட்லாம், சப்பாத்திக்கும் வச்சு சாப்பிட்லாம். சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.